அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விருதுநகர் நகராட்சி அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அனைத்து கட்சிகள் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சி தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் ஆறுமுக சக்திவேல் தலைமையில் விருதுநகர் நகராட்சி எல்லைக்குட்பட்ட ராமமூர்த்தி ரோட்டில் அரசு விதிமுறை மீறி செயல்படும் திருப்பூர் காட்டன் ஜவுளிக்கடை மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், அதற்கு துணை போகும் டவுன் பிளானிங் இன்ஜினியர் ரூபா அவர்கள் மீதும் அவர்களுக்கு துணையாக இருக்கும் துணை அலுவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரியும், மேலும் விருதுநகர் அப்சரா தியேட்டரின் எதிரே நீர்வரத்து கால்வாய் ஊரணியில் நகராட்சி அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டுள்ள மூன்று மாடி கட்டிடத்தை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பு அகற்றக் கோரியும், இந்து அறநிலையத்துறைக்கு பாதியப்பட்ட காலிமனைகள், கடைகள் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கேட்டால் மறுக்கும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளை கண்டித்தும், விருதுநகர் பேசி மருத்துவமனை ஏழை எளிய மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் முன் அறிவிப்பு இல்லாமலும் இடம் மாற்றியதை கண்டித்தும் அதனை மீண்டும் செயல்படுத்த கோரியும் விருதுநகர் அனைத்து கட்சி சார்பாக தோழர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிபிஎம் கவுன்சிலர் ஜெயக்குமார், காங்கிரஸ் நகர செயலாளர் கவுன்சிலர் வேலுமுத்து, தமிழ் புலிகள் கட்சி மாநில செயலாளர் விடியல் வீரபெருமாள், மக்கள் நீதி மய்யம் கட்சியினர், தலித் விடுதலை இயக்கம் பீமாராவ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்பு நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கைகள் அடங்கிய மனு கொடுத்தனர்.